அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது தமிழ்நாட்டில் இந்த திராவிட கட்சிகள் வந்து எப்போ ஆட்சிக்கு வந்ததோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய முழு நேர வேலையே இந்த இந்து மதத்தை வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். எதனால் அப்படின்னா இந்த இந்து மதத்தில் வந்து அதிகமான சாதி ஏற்றத்தாழ்வு இருக்குது, சாதிய பாகுபாடு இருக்குது, அது இல்லாமல் மூட நம்பிக்கைகள் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் வந்து ஒழிச்சு கட்டிட்டு நாங்கள் வந்து அனைத்து மக்களுக்கும் சமமான வந்து சம உரிமையை பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணிகிட்டு இருக்கானோ திராவிட கட்சிகள். அதனால தான் இன்னைய வரைக்கும் அந்த திராவிட கட்சிகளும் சரி, முக்கியமான அரசியல் தலைவர்கள் யாருமே சரி, இந்து பண்டிகைன்னு வந்துட்டால் மட்டும் வாயவே திறக்க மாட்டேங்கான வாழ்த்து சொல்கிறதுக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா மற்ற மத பண்டிகை அப்படின்னா மொதல் ஆளாக பார்த்தீங்கன்னா மு பண்டிகைக்கு முந்தின நாளே பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லிடுவாங்கன்னா அது இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் உண்மையிலே இந்த திராவிட கட்சிகள் மட்டுமில்லை, இங்கே இருக்கக்கூடிய நிறைய பிரபலங்களும் பார்த்தீங்கன்னா இந்த இந்து பண்டிகைன்னு வந்துட்டால் மட்டும் வாழ்த்தே சொல்ல மாட்டேங்கானோ. எதனால் அப்படின்னே தெரில. உண்மையிலேயே இதெல்லாம் என்ன சொல்லனே தெரில. இந்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை ரசிக்கிறாங்களா, இல்லைன்னா இந்துக்களே இதை வந்து ஏதோ நம்மளுக்கு என்ன அப்படின்னு தட்டி கழிக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஆனால் சமீபத்தில் நேற்று வந்து விநாயகர் சதுர்த்தி பார்த்திங்கன்னா கொண்டாடப்பட்டது. இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து வழக்கம் போல் பார்த்திங்கன்னா திராவிட கட்சிகள்கிட்ட வந்து எந்த ஒரு வாழ்த்து செய்தியுமே வரல. இவன் அதாவது இவனை வாழ்த்து சொல்லி தான் நம்ம வந்து கொண்டாடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் அந்த இந்துக்கள் வந்து கொஞ்சமாவது ஒன்று சிந்திச்சு பார்க்கணும். நேற்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்ட போது பார்த்திங்கன்னா நாடு முழுவதும், ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அடுத்து முதலமைச்சராக நான் வந்து வந்தால் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் பார்த்திங்கன்னா முதல் ஆளாக இதுக்கு முன்னாடி வந்து பக்ரீத்துக்கு வாழ்த்து சொன்னார், கிறிஸ்துமஸ் விழாவுக்கு வாழ்த்து சொன்னார் முதல் ஆளாக. ஆனால் அந்த விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் வாழ்த்தே சொல்லலை. இது எதனால் அப்படின்னே தெரில. ஒரு வேளை பார்த்திங்கன்னா இந்துக்களோட பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னால் மற்ற மதத்தினர் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ம இந்துத்துவாதின்னு முத்திரை குத்திடுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லலையா, அப்போ இந்துக்களோட ஓட்டுலாம் உங்களுக்கு வேண்டாமா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நினைக்க மாட்டேங்கிற அரசியல் கட்சிகளே. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நம்ம இந்துக்கள் தான். இந்துக்கள்கிட்ட வந்து ஒற்றுமையே இல்லாமல் இருக்கனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு இந்த இந்து மதத்தை வந்து ஒரு கேலி கிண்டலும் பண்ணிவிட்டு அந்த பண்டிகையும் சரி அந்த மக்களையும் சரி ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா மதிக்கிறதே கிடையாது. இந்த இந்துக்கள்லாம் உண்மையிலே தூங்கிட்டு இருக்கானோ என்னன்னு தெரில. வரக்கூடிய காலங்களை கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். அந்த இந்துக்கள்லாம் நீங்களாம் இந்துன்னு இருந்ததே வேஸ்ட்டு. ஏன்னா இன்றைக்கி ஆண்ட பரம்பரையாக இருந்தாலும் சரி, அடிமைப்பட்ட பரம்பரையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்துவில் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த பரம்பரைன்னு சொல்ல முடியும். இதுவே நீங்கள் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் இந்து மதம்னு ஒன்று இல்லாமல் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஆண்ட பரம்பரையும் இருக்காது, அடிமைப்பட்ட பரம்பரையும் இருக்காது, இனிமேல் ஆளப்போகிற பரம்பரையும் இருக்காது. அதனால் கொஞ்சமாவது இந்த இந்து உணர்வு இருந்தால் கொஞ்சமாவது இந்த மாதிரி அரசியல் கட்சி, இந்த மாதிரி விஜய் போன்றவர்கள்லாம் புறக்கணிக்க பாருங்கள். வரக்கூடிய காலங்களில் இவருக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்கள்லாம் வாக்களித்து உங்களுடைய வாக்குகளை வீணடிக்காதீங்க.